மோட்ச பயணம் இன்று. இன்றைய தின தியானத்தின் தலைப்பு ஐக்கியமா? மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. இவைகள் ஒன்றுக்கொன்று விரோதமாயிருக்கிறது. கலாத்தியர் 5:17. ஒரு ஊரில் ஒரு தவளையும் எலியும் இணை பிரியாத நண்பர்களாக இருந்தன. நட்பிற்கு அடையாளமாக தவளையின் ஒரு காலை எலியின் ஒரு காலோடு கட்டிக்கொண்டன. ஆகவே எங்கு சென்றாலும் சேர்ந்தே சென்று கொண்டிருந்தன. இதை பார்த்த மற்ற பிராணிகளுக்கு ஆச்சரியமாயிருந்தது. தவளை ஒரு இருவாழ்வி, ஆனால் எலி அப்படியல்ல. இருப்பினும் இரண்டும் இவ்வளவு ஐக்கியமாயிருக்கிறதே என்பதே ஆச்சரியத்திற்கு காரணம். வெயில் அதிகமாக இருந்த ஒரு நாட்களில் இரண்டும் குளக்கரைக்கு சென்றன. தண்ணீரை பார்த்தவுடன் தவளை தண்ணீரில் குதித்தது. எலியும் சேர்ந்து அதோடு இழுக்கப்பட்டது. தவளை ஜாலியாக நீந்தியது. எலி மரணத்தை சந்தித்தது. மறுநாள் காலையில் தண்ணீரில் மிதந்த எலியை பார்த்த கழுகு ஒன்று தன் கூரிய அலகால் கொத்தி தூக்கி சென்றது. அதோடு சேர்ந்து தவளையும் அதற்கு உணவாக்கி விட்டது. ஆம், ஒன்றுக்கொன்று விரோதமாயுள்ளவைகளின் ஐக்கியம் இருவருக்குமே மரணத்தை கொண்டு வந்தது. வேதம் கூறுகிறது, ஒரு ஆவிக்குரிய மனிதன் மாம்ச சிந்தையோடு வாழ முடியாது. மாம்சமும் ஆவியும் ஒன்றுக்கொன்று விரோதமானது. ஆவிக்குரிய மனிதன் ஆவிக்குரியவைகளை சிந்தியாமல், ஆவிக்குரியவர்களோடு ஐக்கியம் கொள்ளாமல் மாம்சத்திற்குரியவைகளை சிந்தித்தால் அது மரணத்தில்தான் போய் முடியும். சிம்சோனின் வாழ்வு இதற்கு ஒரு சிறந்த உதாரணம். பெலிஸ்தியரிடமிருந்து இஸ்ரவேலரை மீட்பதற்காக தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன். ஆனால் அவனோ ஒரு பெலிஸ்திய பெண்ணின் மீது ஆசைப்பட்டு அவளோடு நெருக்கமானான். ஆவிக்குரியவனாக வாழ அழைக்கப்பட்டவன் தன் மாம்சமும் மனதும் விரும்பியதையெல்லாம் செய்து இறுதியில் பரிதாபமான மரணத்தை சந்தித்தான். ஆம், ஆவிக்குரியவர்களாக வாழ அழைக்கப்பட்ட நாம் நமக்குள் போர் செய்கிற மாம்சத்தின் கிரியைகளை அழித்துவிட வேண்டும். மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பாவம் என்றும் அவர்கள் தேவனுக்கு பிரியமாயிருக்க மாட்டார்கள் என்றும் வாசிக்கிறோம். எப்படி மாம்சத்தை ஜெயிப்பது? நம்முடைய சொந்த பலத்தால் அல்ல, நமக்குள் வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியானவர் மாம்ச சுபாவங்களையும் அதன் கிரியைகளையும் எதிர்த்து போராட உதவி செய்கிறார், பலனளிக்கிறார். ஆம், தேவனுடைய ஆவி நம்மில் வாசமாயிருந்தால் நாம் மாம்சத்திற்குட்பட்டவர்களாயிராமல் ஆவிக்குட்பட்டவர்களாயிருப்போம். அனு தினமும் பரிசுத்த ஆவியில் நிறைந்த வாழ்க்கை வாழலாம்.
இன்றைய நாளுக்கான ஜெபக்குறிப்பு. நமது சிறுவர் இல்ல பிள்ளைகள் பாதுகாக்கப்பட, பரிசுத்தமாக வாழ நாம் ஜெபிப்போமா?